தமிழகத்தில் நடைபெற உள்ள 2026 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக இடம்பெறும் கூட்டணியே வெல்லும் என்றும், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி மந்திரி சபையே அமையும் எனவும் பிரேமலதா தெரிவித்தார். தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் பழனிக்கு வருகை தந்தார். உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சார பயணத்தின் ஒரு பகுதியாக பழனிக்கு வருகை தந்த பிரேமலதா விஜயகாந்திற்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பழனி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கூட்டத்தில் வாகனத்தில் நின்றபடி பிரேமலதா பேசினார்.
மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரையின் மூலம் அனைத்து தொகுதிகளுக்கும் நேரடியாக வந்து என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகளை காண்பதிலே உண்மையில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் சிவகுமார் அவர்களுக்கும் திருமுருகன் தொடங்குகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆ? கேப்டன் கண்டிப்பா. அவங்க எல்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க? கேப்டன் எங்கள் உயிர் மூச்சு, எங்கள் ரத்தம் நாடி நரம்புல எல்லாம் எங்க கேப்டன் இருக்கிறார் அப்படின்னு. அததான் நான் எல்லா இடத்துலயும் சொல்லுவேன், நம்ம கேப்டன் ஒருத்தர் தான். பெருமை உங்களுக்கு மட்டுமே சேரும் என்பதை இந்த நேரத்துல தெரிவிக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பெருமை வேற எந்த கட்சிக்காவது கிடைக்குமா? கிடைக்குமா? இன்னைக்கு திமுக கூட இருக்காங்க. வர தொண்டர்களை பார்த்து வாங்க கலைஞரே, வாங்க ஸ்டாலின் சொல்றாங்க. அதிமுக இருக்கிறவங்க வாங்க எம்ஜிஆர், வாங்க ஜெயலலிதா சொல்றாங்க. ஆனா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் கேப்டன் முதல் தொண்டர் வரைக்கும் எல்லாருமே கேப்டன் தான், எல்லாரும் கேப்டன் தான். அந்த வரலாறு தலைவர் உருவாக்கி இருக்கார். நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல ஒரு டீ கடைக்கு போனா கூட நம்ம மக்கள் என்ன சொல்லுவாங்க? வாங்க கேப்டன், உட்காருங்க கேப்டன், நல்லா இருக்கீங்களா கேப்டன் சொல்றாங்களா இல்லையா? இது வேற எந்த கட்சிக்காவது நடக்குமா? அதான் நம்ம தலைவர், அதுதான் நம்ம கேப்டன். இன்னைக்கு தலைவர் இல்லைன்னு நினைக்காதீங்க, லட்சக்கணக்கான உங்களில் நம் தலைவர் இருக்கிறார்.
உங்களதான் நம்ம தலைவர் இருக்கிறார். அதை நான் உறுதியா நம்புறேன். உங்களில் நம் தலைவர் இருக்கிறார். அதனால அப்ப வருவார் நேரா, இப்ப தெய்வமாக இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இதான் உண்மை, இதான் உண்மை. என்ன வந்து எல்லாரும் இன்னைக்கு லேடி கேப்டன் சொல்றாங்க. நான் லேடி கேப்டன்னா மஞ்சள் சாரி கட்ட அத்தனை பேருமே லேடி கேப்டன். அதனால நம்ம தலைவருடைய அரசியல் வரலாறுக்கு இணையாக யாரையுமே நம்ம சொல்ல முடியாது. அதனால எங்கள் கழக தொண்டர்களை இன்னைக்கு சந்திச்சதில் உண்மையில் மகிழ்ச்சி. இப்ப வருகின்ற 2026 தேர்தல் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு மிக மிக முக்கியமான தேர்தல். மைண்ட்ல நல்லா ஸ்ட்ராங்கா பதிய வச்சிருந்தோம். ஏன்னா இப்படியே நம்ம இருக்க முடியாது. தேமுதிகவை வச்சு பயன்படுத்திக்கிட்டு நம்மளை புறந்தள்பவர்கள் மத்தியில் தேமுதிக யார் என்பதை 2026ல நிச்சயம் நிரூபிக்க வேண்டும் என்பதை உங்களிடையே நான் சொல்கிறேன். நிச்சயம் உங்ககிட்ட சொல்றேன், முருகன் சாட்சியா, இந்த முறை நம்ம கூட்டணி எங்கு அங்கம் வகிக்குதோ அந்த கூட்டணி தான் மகத்தான வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் என்பதை சொல்றேன். அந்த கூட்டணியில் தேமுதிக மிகப்பெரிய அங்கம் வகிக்கும். இந்த முறை உறுதியாக கூட்டணி மந்திரி சபை வரும், வரும், வரும் என்று உறுதியா நான் சொல்றேன். அதனால நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க? எல்லாரும் எங்க அண்ணி வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகணும், எங்க அண்ணி துணை முதல்வர் ஆகணும், நிறைய பேர் எங்க அண்ணி முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்றாங்க மீட்டிங்ல. நம்ம அண்ணன் பன்னீர்செல்வம் மண்டல பொறுப்பாளர் ஒரு படி மேல போய் பிரதமர் பிரேமலதா அவர்கள் என்றார். அவரு ஆர்வம் கொண்டார். அவரு இல்ல, அவர் சொல்லிட்டாரு ஒரு மீட்டிங்ல பிரதமர். நான் என்ன சொல்றேன், யாருக்கு என்ன எழுதியிருக்குன்னு தெய்வம் தான் முடிவு செய்யும். நம்ம கிட்ட ஒண்ணுமே கிடையாது. நமக்கு என்ன ஆசை? தெய்வமும் மக்களும் நினைச்சிட்டா அதை தடுக்கிற 28 நம்ம தலைவருடைய இரண்டாவது குரு பூஜை. அந்த குரு பூஜையில நீங்க வந்து கலந்துக்கணும். நான் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எதுக்காக வரேன்? நம்மளுடைய பூத் கமிட்டி முகவர்களை சந்திச்சு தமிழ்நாடு முழுக்க மிக சிறப்பாக பணியாற்றிய நம்மளுடைய பூத் முகவர்கள், நிர்வாகிகளை சந்திச்சு உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று அவர்களை பாராட்டி வாழ்த்தி கொண்டு இருக்கிறேன். இன்னைக்கு திமுக அதிமுக இரண்டு தான் தமிழ்நாட்டில். ஒன்னு ஆட்சியாளர்கள், இல்லை எதிரில் இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு இணையாக மூன்றாவது பெரிய கட்சியாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 63,000 மட்டும்தான். இன்னைக்கு கலெக்டர்கள் எல்லாருமே ஒவ்வொரு மாவட்ட ஆட்சி தலைவர்கள் சொல்றாங்க, இந்த கட்சி சாதாரண கட்சி இல்லை, அவர்களுக்கு இணையாக அனைத்து தொகுதிகளிலும் பூத் அமைச்சு BL2 வாங்கின ஒரே கட்சி தேமுதிக என்று நம்ம கலெக்டர் பாராட்டுறார். கேப்டன் கேப்டன் மறைஞ்சிட்டாரு, இனிமேல தேமுதிக அவ்வளவுதான் என்று சொன்னவர்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு வாயடைச்சி போயிருக்கிறாங்க. என்னப்பா இந்த கட்சி இப்படி இருக்குது அப்படின்னு அத்தனை பேரும் இது வாயடைச்சு போயிருக்காங்கன்னா என் வார்த்தை மிக இல்லை. இந்த வெற்றிக்கு யார் காரணம்? இன்னைக்கு தலைவர் இல்லைனாலும் கட்சி இன்னைக்கு நம்பர் 1 வருதுன்னா இந்த வெற்றிக்கு யார் காரணம்? நீங்க எல்லாம் கேப்டன் சொல்றீங்க, ஆனா நான் சொல்றேன், கடைகோடியில் இருக்கிற தொண்டன் தான் இந்த கட்சியினுடைய ஆணிவேர். எங்க நிர்வாகிகளும் எங்கள் தொண்டர்கள் தான் இந்த கட்சியின் ஆணிவேர். நீங்க இருக்கிற வரைக்கும் இந்த கட்சியை எந்த கொம்பனாலும் தொட்டு கூட பார்க்க முடியாது. உறுதியா நான் சொல்றேன், உறுதியாக சொல்கிறேன், இதுல மாற்று கருத்தே இல்லை. நான் ஏன் இவ்வளவு உறுதியா பேசுறேன்னு நீங்க நினைக்கலாம். இதுவரைக்கும் 20 ஆண்டு காலம் தலைவர் முதல் தொண்டர் வரைக்கும் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் தேமுதிக. மத்த கட்சி மாதிரி கிடையாது. ஓ, இந்த மாதிரி மீட்டிங் நடக்குதா, இங்க எத்தனை கடை இருக்குதோ நோட்டு காமிச்சு வசூல் பண்றது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, யாராவது பண்ணீங்களா? தலைவரும் தான் சொந்தமா சம்பாதிச்ச காசு வாழ்ந்த காலம் மக்களுக்காகவே கொடுத்துட்டு போனார். அன்னதான பிரபு என்று பேர் பெற்ற ஒரே ஒருவர் கேப்டன் தான். இன்னைக்கு ஐயப்பா சீசன், கார்த்திகை மாசம், நம்மளுடைய சபரிமலையில் இருக்கிற ஐயப்பனை தான் அன்னதான பிரபுன்னு சொல்லுவாங்க. வடலூர்ல இருக்கிற வள்ளலாரை அப்படி சொல்லுவாங்க. ஆனா வாழும் வள்ளலாராக, வாழும் ஐயப்பனாக தான் அத்தனை பேருக்கும் வாழ்ந்த காலம் தன்னை தேடி வந்தவர்கள் ஒருத்தர் கூட பசியோடு செல்லக்கூடாது என்ற தன் வாழ்க்கை இலக்கணத்தை கடைசி மூச்சு வரைக்கும் அதை தலைவர் அவர்கள் மக்களுக்காக செய்தார். இது மட்டுமா? என்ன சோறு போட்டார், சோறு போட்டாரு, அது மட்டும் இல்ல, அது முக்கியம். உலகமே உழைப்பது இந்த அரசான் வயிற்றுக்குதான், அரசான் வயிற்றுக்குதான். அதுக்கு அப்புறம் தான் மத்த எல்லாம். இதை தலைவர் தெளிவாக தெரிந்து கொண்டனாலதான் அந்த அன்னத்துக்கு முதல் முக்கியத்துவம் கொடுத்தார். அத்தனை பேருக்கும் அவர் ரைஸ் மில்ல ஆரம்பிச்ச அந்த பழக்கம் நடிகை எதுக்குமே கிடையாது. ஆனா இங்க இத்தனை பேர் நிக்கிறீங்க, தெரியல உங்க யாருக்காவது ஒரு 100 ரூபாய் யாராவது கொடுத்திருப்பாங்களா? சோறு கொடுத்தாங்களா? பீரு கொடுத்தாங்களா? 100 சோறு பீருக்கு அப்பாற்பட்ட கேப்டன் என்கின்ற ஒரு உண்மையான கூட்டம் தான் நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு நான் வழி நெடுக்க பார்த்துக்கிட்டு வரேன். நீங்க கட்டின டியூப் லைட்டுகளும் போக்கஸ் லைட்டும் பேனர்களும் கொடிகளும் ஆளுங்கட்சியவே ஆட்டம் காண வச்சிருக்கிறது என்றால் என் வார்த்தை மிக இல்லை. இதான் உண்மை. சொந்த உழைப்புல வேற.